வேளாண்மை அரசு பணி சாத்தியமா அப்படின்றதுக்கான ஆதார காணொலி தாங்க இது. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வேற ஒன்றும் இல்லைங்க, இளநீர் தான். வெளிநாட்டில் எடுத்தது. எப்படி இருக்குது பாருங்கள், டப்பா டப்பாவாக இளநீர் குடிக்கிறாங்க. எவ்வளோ டப்பா இருக்குது பாருங்கங்க. இது வேற ஒரு நிறுவனத்திலேருந்து வர இளநீருங்க. இது ஒரே ஒரு கடையில் எடுத்தது. இது இன்னும் விலை அதிகமான இளநீர் பாருங்க, பாட்டிலில் போட்டு வைக்கிறாங்க. இது ஒன்றும் இல்லைங்க, மாம்பழச்சாறு, மேங்கோ நெக்டர் அப்படின்னு விற்கிறாங்க. நம்ம ஊரில் இல்லாத மாம்பழமாங்க. அடுத்து நீங்கள் பார்க்குறது மீனுங்க. நம்ம ஊரில் மட்டும்தான் மீன் அன்னைக்கு பிடிச்சது அன்னைக்கு சாப்பிடுவோம். மற்றபடி இவங்கெல்லாம் இப்படி தான் டப்பா டப்பாவாக போட்டு மீனை விற்பாங்க. இது மட்டும் இல்லை, நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்ன தெரியுமா, ராட்டுங்க. விலையெல்லாம் பாருங்க, 1500 ரூபா, 2000 ரூபா. இப்போ நம்ம இதெல்லாம் வந்து ஏற்றுமதி பண்ணலாம்லங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாதாம், பிஸ்தா, முந்திரி, இந்த மாதிரி பருப்பு வகைகள். இது மட்டும் இல்லைங்க, தக்காளி சாஸ். என்னடா அப்படின்னு பார்க்குறீங்களா? தக்காளி நம்ம ஊரில் சாப்பிட்றது வேற, இவங்கெல்லாம் இப்படி டின்னில் அடைச்சி தாங்க சாப்பிடுவாங்க. பாருங்க விலையெல்லாம். இதை பார்த்து மயக்கம் போட்டுறாதீங்க. இது தேங்காய் எண்ணெய், செக்கில் இழுத்தது, இயற்கையான முறையில் விளைந்த தேங்காய் எண்ணெய். விலை பாருங்க. இது என்ன தெரியுமா, நம்ம ஊர் வெல்லங்க. சர்க்கரை நோய் வெல்லம் சாப்பிட்டா வராதுன்னு இவங்க இவ்வளோ வாங்கி சாப்பிட்றாங்கங்க. இப்போ இந்த பொருட்களெல்லாம் சந்தைப்படுத்துறதுக்கு நாம் தமிழர் ஆட்சியில் MBA படித்தவங்களை மார்க்கெட்டிங் எடுத்து பல வெளிநாடுகளுக்கு அனுப்புவாங்க.
மேலும் எங்களுக்கு பல லட்சம் மென் பொறியாளர்கள் தேவைங்க. தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு கிராமத்தில் உற்பத்தியாகிற ஒரு பொருள் உலக நாடுகளில் ஏதோ ஒரு நாட்டில் ஒரு வர்த்தக மையத்தில் விற்பனைக்கு போகுது. இதை முழுமையாக கணினிமயமாக்கிட்டா இதை சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லிடலாம். மேலும் ஒரு துறைமுகத்துலேருந்து பல டன் ஏற்றிக்கிட்டு இன்னொரு துறைமுகத்தில் போய் இறங்குது. இதை லாஜிஸ்டிக்ஸ்னு சொல்லுவாங்க.
நீங்களே பாருங்க, யாரோ கண்ணுக்கு தெரியாத ஒரு பன்னாட்டு முதலாளி மேலும் பணக்காரன் ஆகிறதுக்கு வேலை செய்ய போறீங்களா? இல்லை நம்ம ஊரில் கஷ்டப்பட்டு நம்மளுக்காக உழைக்கிற ஏழை விவசாயியோட வாழ்வாதாரத்தை நம்ம பெருக்க போகிறோமா? அந்த விடையை நான் உங்ககிட்டயே விட்டுறேங்க.
இதை உணர்ந்து வாக்களிப்பீர். இரட்டை மெழுகுவர்த்தி.